S3 ஆன்மீக தேடல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய நல்லதொரு வணக்கங்களுடன் நல்வாழ்த்துக்கள். கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு அஷ்டமச்சனி என்று இதுவரை பயந்து கொண்டிருந்தீர்கள், 9இல் ராகு என்று பயந்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இந்த june மாதம் உங்களுக்கு அற்புதமான நிலைகளை காட்டுகிறது. 11இல் குரு, 11இல் புதன், 11இல் சுக்கிரன். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் இந்த மாதத்தில் பூர்த்தியாகிறது. நீண்ட காலங்களுக்கு பிறகு நீங்கள் நினைத்த செயல்கள் உங்களுக்கு நடைமுறையில் வருவதை நீங்கள் பார்க்கலாம். இதுவரை பல முறை முயற்சித்தும் நடைமுறைக்கு வராத நிகழ்வுகள், நல்ல நிகழ்வுகள், மகிழ்ச்சியான நிகழ்வுகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கைகூடுகிறது. கல்வி அடுத்த நிலைக்கு பயணிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய நிலையில் நீங்கள் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அச்சோ அஷ்டமச்சனி என்று பயப்பட வேண்டாம். மற்ற கோள்கள் சுபக்கோள்களான குருவும் புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு 11இல் இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள், நீங்கள் நினைத்த கல்வி உங்களுக்கு கைகூடுகிறது. குடும்ப நிலையில் ஒரு சில சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை காட்டுகிறது. இதுவரை வராத வருமானம் உங்களுக்கு வருகிறது. இதுவரை தேடி கிடைக்காத நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு கைகூடுகிறது. வராது என்று நினைத்த பணம் உங்களுக்கு இந்த மாதத்தில் வருவதற்கான வாய்ப்புகளை நல்லா தெளிவாக காட்டுகிறது. உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் தெரிந்தாலும் அவைகளை குணப்படுத்துவதற்கு வழிகள் தெரிகிறது. தொழிலிலும் ஒரு நல்ல மாற்றத்தை காட்டுகிறது. நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த june மாதம் ஆரம்பத்திலும் சரி பின்னரும் சரி உங்களுக்கு ஒரு அற்புதமான நிலையை காட்டுகிறது. கடகராசி நண்பர்களே, நீண்ட காலம் நீண்ட மாதங்களுக்கு பிறகு இந்த மாதம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கிறது. மகிழ்வித்து அனுபவியுங்கள். நல்வாழ்த்துக்கள்.